Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரையை வச்சு அருமையான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை பற்றி நிறைய சத்துக்கள் இருக்குது. நிறைய பேர் இந்த கீரை சாப்பிட்றதுக்கு அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். இது நம்ம பிளெயின் சாதத்து மேலே இட்லி தோசையோட எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான முருங்கைக்கீரை பொடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு இந்த கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா அதை க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு ஒரு காட்டன் துணியில் போட்டு ஃபேன் காற்று அந்த மாதிரி கொஞ்சம் கூட ஈரமே இல்லாமல் உலர விட்டு எடுத்துருக்கேன். ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் போட்டிங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா உலர விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வறுத்து எடுக்கும்போது ஈரப்பதம் சுத்தமாக இருக்காது. அது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அடுப்பில் இண்டாலியம் கல்கத்தா கடாய் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கப்பால் தான் ரெண்டு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருந்தேன். இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துகிட்டு இதை நம்ம எண்ணெயெல்லாம் சேர்க்கக்கூடாது, ட்ரை ரோஸ்ட்டாக தான் பண்ணி எடுத்துக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கோல்டன் கலரில் வறுத்து எடுத்துக்கோங்க. கறியை விட்டுறாதீங்க, நல்லா கோல்டன் கலரில் வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு நல்லா கோல்டன் கலரில் வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ மறுபடியும் அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இந்த மல்லி சீரகமெல்லாம் கொஞ்சம் படபடன்னு பொரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. வறுபட்டு வரும்போது நல்லா வாசனையும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை நம்ம அதே பிளேட்டுக்கே மாற்றி எடுத்து வச்சிடுங்க. இப்போ அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு புளி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இந்த புளியை அப்படியே பிச்சு போட்டுட்டு கடாயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த புளியையுமே நம்ம ஈரப்பதம் இல்லாமல் நல்லா வறுத்துக்கணும். அப்போ நம்ம பொடி பண்ணி எடுத்து வைக்கும்போது கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதையுமே நம்ம அதே பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதிகம் எண்ணெய் சேர்க்க வேண்டாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அதில் கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். அந்த பெருங்காயத்தை சேர்த்துட்டு லைட்டாக வறுத்து விட்டுட்டு காரத்துக்கு நான் ஒரு பன்னெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மிளகும் சேர்த்துருக்கோம். அதனால் காரம் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாவோட பச்சைத்தன்மை போக வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ மிளகாய் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதையுமே நம்ம அதே பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுட்டு அந்த மிளகாய் வறுத்த எண்ணெய் இருக்குது பாருங்கள், அதுவே போதுமானதாக இருக்கும். அதில் நம்ம நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற அந்த முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு அடுப்பை கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிவிட்டு இந்த முருங்கைக்கீரையை நல்லா வறுத்து விடுங்க. முருங்கைக்கீரையில் ஈரப்பதமே இருக்கக்கூடாது. ஈரப்பதம் இருந்து நமக்கு பொடி நமத்து போயிடும், சீக்கிரமாக கெட்டும் போயிடும். அதனால் ஈரப்பதம் இல்லாமல் சிம்மில் வச்சு கொஞ்சம் நிதானமாக நல்லா வறுத்து விடுங்க. இப்போ நமக்கு சேர்க்கும் போது நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வறுபட்டு வரும்போது பாருங்கள் ரொம்பவே குறைவாயிடுச்சு. இப்போ நல்லாவே கொஞ்சம் வறுபட்டு வந்துருச்சு. ஈரப்பதம் எதுவுமே இல்லை. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கடாயில் அப்படியே பரவனாப்பில் போட்டு விட்டுடுங்க. அந்த கடாயில் சூடு இருக்குது பாருங்கள், அந்த சூட்லேயே நம்ம விட்டுட்டோம்னா ஈரப்பதம் இருந்ததுன்னா கூட நல்லாவே போயிடும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த எல்லாமே நல்லாவே ஆறி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்க முருங்கைக்கீரை பாருங்கள், கொஞ்சம் கூட ஈரப்பதமே இல்லை. கையில் எடுத்து நுணுக்குனாக்கா நுணுங்கி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து விட்டுடணும். இப்போ இது கூட ஒரு பத்து பல்ல அளவுக்கு பூண்டு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு நம்ம வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பச்சையாக சேர்க்கும்போது வாசனை நல்லாயிருக்கும். இதனால் நமக்கு இட்லி பொடி கெட்டெல்லாம் போகாது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த மிளகாய், உளுத்தம்பருப்பு, மிளகு சீரகம் அதை மட்டும் ஃபஸ்ட்டு மிக்சி கப்பில் சேர்த்துட்டு இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு இதை மட்டும் நம்ம பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த அளவுக்கு நான் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு பொடிச்சு வந்த பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையுமே இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு பல்ஸில் போட்டு எடுத்திங்கன்னா அது கொஞ்சம் நல்லா மஞ்சி வந்துடும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் முருங்கைக்கீரையை பல்ஸில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம அரைக்கும் போது மறுபடியும் சூடாக இருக்கும். அதனால் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுட்டு ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதமானாலும் வாசனையும் கெட்டு போகாது, நமத்தும் போகாமல் டேஸ்ட் ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இருந்து ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொடி ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிளெயின் சாதத்து மேலேயும் போட்டு சாப்பிடலாம். இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.